கர்நாடகாவில் சித்தராமையா இந்த 10 ஆண்டுகள்ல 2 முறை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சிட்டாங்க. முடிச்சு அங்க தாழ்த்தப்பட்ட பட்டியலின சமுதாயத்துக்கு தனியா இடஒதுக்கீடு, மற்ற சமுதாயங்களுக்கு அடிமட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு, நலத்திட்டங்கள், வேலை வாய்ப்பு, கல்வி கடன், வேலை கடன், இப்ப எல்லாமே கொடுத்துட்டு அங்க சிறப்பா செஞ்சிட்டு இருக்கிறார். அவர்கிட்ட போய் கத்துக்குங்க நீங்க பாடத்தை, சமூக நீதியின் பாடத்தை. திமுக காரங்க எங்கேயாவது மேடை போட்டு சமூக நீதினு பேசினான்னு வச்சுக்க, அப்புறம் என்ன பண்ணணும் உனக்கு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு பேசுவதற்கு தகுதி கிடையாது, தகுதி கிடையாது. நானும் கேட்டு பார்த்துட்டேன். சரியா, நான் வரையா ஒரு மேடையை போடு, வாதம் பண்ணுவோம். சமூக நீதினா என்ன, சாதி வாரி கணக்கெடுப்புனா என்ன, 69 விழுக்காடு என்ன பிரச்சனை இருக்குது, எல்லாம் விவாதம் பண்ணுவோம் நான் கேட்டேன். இது வரைக்கும் பதில் கிடையாது, யாரும் வரல. எல்லாம் யாரு? கோழைகள். இவங்க எல்லாம் கோழைகள், பயந்தவங்க, கோழைகள்.